இந்த புத்தாண்டு ஒன்றாம் தேதி நம்ம எல்லாருமே salem ஸ்ரீ பகவத் பவனில் சந்திக்கிறோம். அதுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். நாம் இதில் வந்து நம்ம அடுத்த கட்டத்தை பற்றி நம்ம சிந்திக்க போகிறோம். அந்த காலத்தில் ஆன்மீகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க உலகத்தை உதாசீனப்படுத்தி மனசை பிரதானப்படுத்தினாங்க. விளைவு என்னன்னு சொன்னால் உலகமும் நல்லா இல்லை, அவங்க மனசும் நல்லா இல்லை. போராட்டம் தான் மெ மெஞ்சி போயிட்டுது. இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் மனசு உதாசீனப்படுத்தி உலகத்தை நல்லா வச்சுக்கிட்டுறதுக்கு அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறோம். எல்லாருமே மனசை உதாசீனப்படுத்த கற்றுக்கிட்டவங்க எல்லாருமே மனசளவில் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, அவங்க தொழிலும் சிறப்பாக இருக்குது, அவங்க சுற்றுப்புறம் சூழ்நிலையும் நல்லா சிறப்பாக நல்லா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் கூட அதனுடைய உலகத்தை மொத்தமாக எடுத்து பார்க்கும் பொழுது நம்முடைய பங்களிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது நிறைய பேருக்கு தெரில. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டிகளில் கூட நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் தெரிஞ்சது போதாது. அப்போ இது எல்லாருமே வந்து என்னன்னு சொன்னால் எல்லாருமே மனசை உதாசீனப்படுத்தினதுக்கு பிறகு இங்கே செய்கிறதுக்கோ அடையிறதுக்கோ ஒரு வேலையே இல்லாமல் போச்சுது. புறத்தில் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நல்லா செஞ்சால் போதும்னுட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் தனித்தனி தீவா ஒதுங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா அவங்களே திருப்தியா இருக்கிறாங்க, திருப்தியான அவங்க வேலையில இருந்துகிட்டு இருக்கிறாங்கங்கிற மாதிரி இருக்கு. அதனால இப்போ இது வந்து நாம வந்து என்ன பண்றோம்னு சொன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் கொஞ்சம் கைகோர்த்து அடுத்த கட்டத்துக்கு நம்முடைய நம்முடைய அணுகுமுறையை கொஞ்சம் விரிவுபடுத்தணுங்கிறது தான் நோக்கம். அதனால எல்லாரும் கொண்டு சேர்க்கணும். உலகமே நல்லா இருக்கணும், மனசே நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிடுறதுக்கு நாம நாள் பிந்தக்கூடாது. இன்னும் நாள் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதனால நம்ம இந்த ஒன்னாம் தேதி நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். அதுக்கு நீங்க கண்டிப்பா உங்க வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க தயவு செய்து எல்லாரும் வாங்க, வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னேறி செல்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.